வணக்கம். Magaram. Magaram ராசிக்கு ஆன February மாத பலன்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு February மாதம் சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் நிம்மதியாக உணர்வீர்கள் மற்றும் தொடர்ந்து வரும் உடல் நல பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் பெறலாம். ரிஸ்க் எடுக்கும் போக்கு உங்களுக்கு இருக்கும். அதன் காரணமாக சில புதிய ரிஸ்குகளை எடுத்து வியாபாரத்தில் முன்னேற முயற்சிப்பீர்கள். செலவுகள் உயரும் மற்றும் வருமானம் சீராக இருக்கும். இது காதல் விவகாரங்களுக்கு ஒரு காதல் மாதமாகவும் தனிப்பட்ட உறவுகளில் நல்ல காலமாகவும் இருக்கும். குடும்ப வாழ்க்கைக்கும் நேரம் கொடுப்பார். சில நீண்ட பயணங்களையும் மேற்கொள்ளலாம். இந்த மாதம் நீங்கள் நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள் மற்றும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். மாதத் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் 11ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாயுடன் சேர்ந்து அமர்வதால் பணியிடத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலை சம்பந்தமாக வெளியூர் பயணம் செய்யும் வாய்ப்பும் இருக்கலாம். இல்லையெனில் ஒரு மாநிலத்தில் இருந்து மற்றொரு மாநிலத்திற்கு அல்லது ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல மாதம். நீங்கள் ரிஸ்க் எடுக்கும் போக்கை கடைபிடிப்பீர்கள். இது வணிகத்திற்கு மிகவும் முக்கியமானது. இது நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு பலன்களை தரும். தொழில் விஷயமாக பயணங்களும் இருக்கும். அரசாங்க துறைகளில் உள்ளவர்களிடமிருந்தும் நீங்கள் நன்மைகளை பெறலாம். இது வணிகத்திற்கு மிகவும் அவசியமாக இருக்கும். 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் செவ்வாயுடன் 12ஆம் வீட்டில் அமர்வதால் இடையில் பொழுதுபோக்கிற்காக நேரம் ஒதுக்கினாலும் அதன் பிறகு சுக்கிரன் முதல் வீட்டில் நுழைவதால் உங்கள் பணம் அனைத்தும் கல்விக்காக செலவிடப்படும். இது சிறந்த திசையை நோக்கி நகரும். இது உங்கள் படிப்பை குறித்த நேரத்தில் முடிக்க உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். இதனால் நீங்கள் உங்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சனி பகவான் தனது சொந்த ராசியால் இரண்டாவது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் உண்மையைச் சொல்ல விரும்புவீர்கள். உங்கள் வார்த்தைகள் சற்று நேர்மையாகவும் தெளிவாகவும் இருக்கலாம். இது ஆரம்பத்தில் ஒருவருக்கு மோசமாக தோன்றலாம், ஆனால் உங்கள் மனம் தெளிவாக இருக்கும். இது குடும்பத்தில் நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தும் மற்றும் குடும்பத்தை நிர்வகிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் தொடர்ந்து அன்பை வளர்த்துக் கொள்வீர்கள். ஒருவருக்கொருவர் காதல் சூழ்நிலை இருக்கும் மற்றும் ஒன்றாக நேரத்தை செலவிடலாம். நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் முழுமையாக காதலிப்பீர்கள். இது உங்கள் வெளிப்பாடுகளிலிருந்தும் தெளிவாக தெரியும்.
உங்கள் திருமண வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம் மற்றும் எந்தவிதமான வாக்குவாதத்தையும் தவிர்க்கலாம், ஏனெனில் அது உங்கள் உறவை கெடுக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் சிறிது நேரம் செலவிடவும், அவர்களின் உணர்வுகளை கேட்கவும், அவர்களுடன் வெளியே செல்லவும் அவ்வப்போது முயற்சிக்க வேண்டும். இதன் மூலம் நீங்கள் ஒருவருக்கொருவர் நல்ல நேரத்தை கொடுக்க முடியும் மற்றும் ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்கள் 12வது வீட்டில் வைக்கப்படும். இதன் காரணமாக நீங்கள் சிறப்பாக செலவிட விரும்புவீர்கள். நீங்கள் வெளிப்படையாக செலவு செய்வீர்கள் மற்றும் உங்கள் வசதிகளை அதிகரிக்க முயற்சிப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆனால் உங்கள் பணம் நிறைய செலவழிக்கப்படும். அதை சரியான நேரத்தில் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் நிதி நிலை சற்று நிலையற்றதாக மாறும். சுக்கிரனும் செவ்வாயும் 12ஆம் வீட்டில் அமைவதால் உங்கள் அன்றாட பணியை கெடுக்கலாம். இது உங்கள் ஆரோக்கியத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்தும். ஆனால் அதன் பிறகு இருவரும் உங்கள் முதல் வீட்டிற்கு வருவார்கள். அங்கு சூரியனும் புதனும் அமைந்திருக்கும். எனவே நீங்கள் உங்கள் கோபத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அதிகப்படியான கோபம் வயிறு மற்றும் இரத்தம் தொடர்பான பிரச்சனைகளால் உங்களை தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam. Kumbam ராசிக்கு ஆன பிப்ரவரி மாத பலன்கள். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கலவையான பலன்களை தரப்போகிறது. உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் நீடிப்பதால் எவ்வளவு சவால்களை சந்திக்க வேண்டி வரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் மற்றும் உங்கள் நல்ல தினசரி வழக்கத்துடன் உங்கள் எல்லா வேலைகளையும் சரியான நேரத்தில் முடிக்க முயற்சிப்பீர்கள். இது உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை சமநிலையில் வைத்திருக்கும். இந்த மாதம் சமய பயணங்கள் அமையும். மதச் செயல்பாடுகள் பற்றிய எண்ணங்கள் மனதில் வரும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். வருமானம் அதிகரிப்பதோடு செலவுகளும் அதிகரிக்கும்.
தொழிலுக்கு நல்ல நேரம் இருக்கும். உங்கள் இயல்பை மேம்படுத்த முயற்சிப்பதும் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் 11ஆம் வீட்டில் உங்கள் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து அமைவதால் உங்கள் வேலையில் நல்ல பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் மேலதிகாரிகளுடன் நீங்கள் நல்ல உறவை பெறுவீர்கள். இது உங்கள் தொழிலில் உங்களுக்கு நன்மை பயக்கும். சம்பள உயர்வையும் பரிசாகப் பெறலாம். வியாபாரம் செய்பவர்களைப் பற்றி பேசுகையில், சனி பகவானின் முழு பார்வையும் மாதம் முழுவதும் உங்கள் 7வது வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் செல்வாக்கு 5வது வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிப்பில் ஒன்றுபட்ட முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உங்கள் நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து படிப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒருவருக்கொருவர் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெறவும் முடியும். இது நேரத்தையும் மிச்சப்படுத்தும். குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் 3வது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக சகோதர சகோதரிகளுடனான உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும். அவர்களிடமிருந்து அன்பை பெறுவீர்கள். மத நடவடிக்கைகளில் உதவுவீர்கள். உங்கள் 5வது வீட்டில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருவரின் கூட்டு பலன் உங்களை மிகவும் ரொமான்டிக் ஆக்கும். உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில், சனி பகவான் 7வது வீட்டை பார்த்து உங்கள் திருமண வாழ்க்கையை சோதிப்பார். ஆனால் மாதத்தின் முதல் பாதியும் சாதகமாக இருக்கும் மற்றும் சனி பகவானின் ஆசீர்வாதம் இருக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய பகவானும் சனியுடன் இருப்பார். முதல் வீட்டில் அமர்ந்து 7ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருப்பதையும் பார்ப்பதால் இந்த குணங்களின் தாக்கத்தால் பரஸ்பர சச்சரவுகளும் டென்ஷனும் கூடும். இரண்டாம் வீட்டில் ராகுவும் 11ஆம் வீட்டில் செவ்வாய், சுக்கிரன் ஆகியோரின் நிலைகளும் இருப்பதால் உங்களின் பொருளாதார நிலை உயரும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். சனி பகவான் உங்கள் ராசியின் அதிபதி, உங்கள் சொந்த ராசியில் அமைந்திருப்பதால் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். ஒழுக்கமாக இருக்க கற்றுக் கொடுக்கும் மற்றும் நல்ல தினசரி வழக்கத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். ஆனால் 8ஆம் வீட்டில் கேது இருப்பது உங்களுக்கு சில குணாதிசய பிரச்சனைகளை கொடுக்கலாம். இது தவிர சூரியன், புதன் தொடக்கத்தில் மாதம் மற்றும் அதற்கு பிறகு செவ்வாய் மற்றும் உடல் பிரச்சனைகள் உங்கள் 12ஆம் வீட்டில் சுக்கிரன் பெயர்ச்சிப்பதால் உங்களை தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம். மீனம் ராசிக்கு ஆன பிப்ரவரி மாத பலன்கள். இந்த மாதம் நல்ல வருமானம் இருப்பதால் உங்கள் நிதி நிலை மேம்படும், நிம்மதியாக இருப்பீர்கள். தொழில் துறையிலும் இந்த மாதம் நல்ல பலன்களை தரும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். சில சமய காரியங்களை வீட்டில் செய்து முடிக்கலாம். திருமண வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்கும். அதே வேளையில் காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் காதல் இருக்கும். மாணவர்கள் சவால்களை எதிர்கொண்டு முன்னேற முயற்சிக்க வேண்டும். வெளிநாடு செல்வதில் வெற்றி கிடைக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்கள் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் நீங்கள் நிபுணத்துவம் பெறுவீர்கள். உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துவீர்கள். இருப்பினும் இடையில் ஒருவருடன் கிசுகிசுப்பீர்கள். உங்கள் அலுவலகத்தில் உள்ள ஒருவரை நீங்கள் காதலிக்கலாம். எண்ணங்களில் மூழ்கி உங்கள் வேலை கெட்டுப் போகலாம். இதில் கவனமாக இருங்கள். முதல் மற்றும் 7ஆம் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் இருப்பதால் வியாபாரத்தில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படும் என்பதால் வியாபாரம் செய்பவர்கள் சவால்களை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் வணிகம் தொடர்பாக உங்கள் மனதில் சந்தேகங்கள் எழலாம். அவற்றை சரியான நேரத்தில் அகற்றவும். இது உங்கள் உறவுகளை நன்றாக வைத்திருக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்கி உங்கள் 5ஆம் வீட்டில் பார்வை இருப்பதால் கல்வியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். நீங்கள் நினைத்ததை விட சிறந்த பலன்களை பெறலாம். இந்த நேரம் திரும்பி வராது மற்றும் உங்கள் தேர்வு நேரம் வரவிருப்பதால் இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் எதை படித்தாலும் அதை விரைவில் மனப்பாடம் செய்து புரிந்து கொள்வீர்கள். இது தேர்வில் நல்ல முடிவுகளை தரும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த மாதம் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். குரு பகவான் மாதம் முழுவதும் 2வது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பின் உணர்வு இருக்கும். ஒருவருக்கொருவர் நல்லிணக்கம் இருக்கும். அனைவரும் தங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவார்கள்.
மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் இதயபூர்வமான உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். அவருடைய புத்திசாலித்தனத்தை அறிந்து அவரை பற்றி நீங்கள் பெருமைப்படுவீர்கள். மாதத்தின் நடுப்பகுதியில் ஐந்தாம் வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்களின் தாக்கம் உங்கள் உறவில் தீவிரத்தை அதிகரிக்கக்கூடும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில் ராகு மற்றும் கேதுவின் தாக்கம் ஏழாம் வீட்டை கெடுப்பதால் நேரம் சற்று பலவீனமாக உள்ளது. பரஸ்பர பதற்றம் அதிகரிக்காமல் சச்சரவுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மாத தொடக்கத்தில் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 11ஆம் வீட்டில் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலம் உங்களுக்கு நன்மை தரக்கூடும். 11ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் அவரால் உங்கள் சில செலவுகள் நிலையானதாக இருக்கும். இருப்பினும் மறுபுறம் குரு பகவான் மாதம் முழுவதும் இரண்டாவது வீட்டில் தங்கி செல்வத்தை குவிக்கும் போக்கை அதிகரிக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும் மற்றும் இதன் காரணமாக உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மாத தொடக்கத்தில் இருந்து சனி பகவான் உங்களின் 12ஆம் வீட்டில் நிலைத்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். இது மட்டுமல்லாமல் ராகு உங்கள் முதல் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் தங்கி ஆரோக்கியத்தை பாதிக்கும். உங்களைப் பற்றி நீங்கள் கவனக்குறைவாக இருக்கலாம். இதுவே நீங்கள் நோய்வாய்ப்படுவதற்கான காரணமாக இருக்கலாம். உங்கள் உணவை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.